அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் பிளஸ்ஸி இயக்கத்தில் பிருத்திவிராஜ் கதாநாயகனாக நடித்துள்ள ஆடுஜீவிதம் மலையாள திரைப்படம். இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழில் வெளியாகியுள்ளது. இதில் கதாநாயகியாக அமலாபால் நடித்திருக்காங்க. மலையாள எழுத்தாளர் பென்யாமின் எழுதிய நாவலை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள படம் இது. இது ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பிருத்திவிராஜ் தன் கடும் வறுமை காரணமாக அரபு நாட்டிற்கு தன் நண்பன் உறவினர் மூலம் ஆபீஸ் ஒர்க் என்று சொல்லி அனுப்பப்படுகிறான். அரபு நாட்டில் ஏர்போர்ட்டில் பிருத்திவிராஜ் மற்றும் ஒரு இளைஞன் இருவரும் ஏஜெண்டிற்காக வெளியே காத்து கொண்டிருக்கின்றார்கள். வெகு நேரம் ஆகியும் ஏஜெண்ட் வராத காரணத்தினால் அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அங்கு ஒரு அரபிக்காரர் வருகிறார். அவர்களை வண்டியில் ஏற்றிச் சென்று இருவரையும் வேறு வேறு இடத்தில் ஆடு மேய்க்க சொல்கிறார்கள். பிருத்திவிராஜ் பல முறை தப்பிச் செல்ல முயற்சி செய்து அரபிக்காரரிடம் மாட்டிக்கொண்டு அடி உதை வாங்குகிறார். சரியான உணவு இல்லை, உடை இல்லை, உறக்கம் இல்லை. சில வருடங்களிலே உடல் நெளிந்து மனம் நொந்து ஆடை கிழிந்து மனநலம் பாதிக்கப்பட்டவன் போல் ஆகிவிடுகிறான். அந்த நிலையிலும் ஆடு மேய்ப்பதை தொடர்ந்து கொண்டிருக்கிறார் பிருத்திவிராஜ். பிருத்திவிராஜுடன் வேலை செய்து வந்த ஒரு ஹிந்திக்காரன் 2 நாட்களாக காணவில்லை. அவனை ஆடு மேய்க்கும் போது பிருத்திவிராஜ் பார்க்கிறார். அப்போது அவர் அங்கு இறந்து கழுகுகள் கொத்தி தின்று கொண்டிருந்ததை பார்த்து தப்பியோட முயற்சி செய்கிறார். மீண்டும் அரபியிடம் மாட்டி காலில் அடிபட்டு நடக்க முடியாமல் ஆட்டு மந்தையில் இருக்கிறார். தன் மனைவி மற்றும் குடும்பத்தை நினைத்து அழுது கொண்டே படுத்து கொண்டிருக்கிறார். பிறகு மறுநாள் அந்த பாலைவனத்தில் ஆடுகளை ஓட்டிச் சென்று மேய்க்கும் பொழுது ஆப்பிரிக்கா நாட்டைச் சார்ந்த இளைஞன் ஒருவன், நான் உங்களை இங்கிருந்து வெளியே கொண்டு செல்ல உதவுகிறேன் என்று கூறுகிறான். மறுநாள் பிருத்திவிராஜ், ஆப்பிரிக்காக்காரர், பிருத்திவிராஜ் உடன் வந்த இளைஞன் மூவரும் சேர்ந்து பாலைவனத்தை கடக்க முயற்சி செய்கிறார்கள். அந்த பாலைவனத்தில் தண்ணீர் இல்லாத காரணத்தினால் பாதி தூரத்திலே அந்த இளைஞன் தண்ணீர் இல்லாமல் உயிரிழந்து விடுகிறான். பிருத்திவிராஜ் அந்த பாலைவனத்தை விட்டு தப்பிச் சென்று தாயகம் சென்றார் என்பதுதான் இந்த கதையின் கிளைமேக்ஸாக வச்சுருக்காங்க. வெளிநாடு போகணுன்னு ஆசைப்படுறவங்க யாரும் எந்த ஒரு நிலையான தகவலும் இல்லாமல் வெளிநாடு போக வேண்டாம். தயவு செஞ்சு ஏமாத்துகிற ஏஜெண்டுகளை நம்பி ஏமாறாதீங்க.